தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள் இந்த Jiva padhaai சேனலை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வருஷத்தின் கடைசியில இந்த கடைசி மாசத்துல வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தர் மேலையும் தேவனுடைய கிருபை அதிகமாக இருக்கிறது. உங்களை வழி நடத்துவாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரோமர் 10:11 வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவன் விசுவாசிக்கிறவன் எவனோ, யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சு ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வாரு, இந்த காரியத்தை செய்து முடிப்பாரு, என்னை வெக்கப்பட விட மாட்டாரு, எங்க குடும்பத்தினார்கள் மத்தியில, எங்க ஊரார்கள் மத்தியில, எங்க தேசத்தார்கள் மத்தியில, என்னுடைய சத்துருக்கள் மத்தியில, பிசாசுக்கு முன்பாக என்னை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு, நான் வெக்கப்படுவதில்ல, ஆண்டவர் என்னோட தான் இருக்கிறாரு, இந்த காரியத்தை எனக்கு செய்து முடிப்பாரு அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறதுனால ஏசப்பா கண்டிப்பா உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு. இந்த வருஷத்தின் கடைசியில நீங்க வந்திருக்கலாம். இந்த கொஞ்ச நாளா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சித்தமான அடுத்த வருஷம் துவக்கமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா செய்து முடிப்பாரு. ஏன்னு சொன்னா வசனம் சொல்லப்பட்டிருக்குது, ஏன் ஜனங்கள் ஒரு பொழுது வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி இன்னொரு இடத்துல வசனம் சொல்லி இருக்குது. அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை எந்த விஷயத்திலையும் வெக்கப்பட்டு போகவே விட மாட்டாரு. தற்சமயம் ஏதோ ஒரு சோதனை வர்றது போல இருக்கும், ஒரு கஷ்டம் வர்றது போல இருக்கும். ஆனா ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கைவிட மாட்டாரு. அவருடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த பாதையில எல்லாம் பார்த்தா எத்தனை இடங்களை ஏதோ எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள் அவர்களை சந்திச்சாங்க தான். ஆனா அவருடைய பிள்ளைகள் கூடவே இருந்து அவருடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுத்து வழி நடத்தி வந்தாரு. ஆச்சரியமா அவர்களை சுமந்து வந்தாரு. அதே போல உங்களையும் ஆண்டவரை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு. உங்களை ஆச்சரியமாக வழி நடத்துவார். உங்களுக்கு இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசாப்பா, நீங்க சொன்னீங்களே, யாவுமே விசுவாசிக்கிறவன் எவனா இருந்தானா அவன் வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஏசாப்பா, உங்க பிள்ளைகள் ஆண்டவரை வெக்கப்பட்டு போகாதபடி எந்தெந்த விஷயத்துக்காக நோக்கி பாக்குறாங்களோ, கதறாங்களோ, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி ஆண்டவரை கெஞ்சி கொண்டிருக்கிறார்களோ, ஏசாப்பா அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளை வெக்கப்பட்டு போக விடாதீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, படிப்பு விஷயத்துல கூட ஆண்டவரே, அது படிக்கிற வாழ்வு பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே அப்பா அம்மா தோத்திரம், அவர்கள் படிக்கிற விஷயத்துல வெக்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஐயா.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சில வேளையில ஆண்டவரே கோர்ட்டும் கச்சேரியுமாக ஆண்டவரை போராடி கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, தன்னுடைய எதிராளிகள் கிட்ட ஆண்டவரே அப்பா தன்னுடைய காரியத்துக்காக ஆண்டவரை போராடி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரை, வேலைக்காக எழுதி போட்டு ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஏசாப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை வெக்கப்பட்டு போகாதபடி அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா சமாதானமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவர்களுக்கு நீர் ஒரு அற்புதம் இந்த வருஷத்துல செய்யுங்க ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதம் ஞானத்தினால நிரப்புங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. சிறு சிறு கடை வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே கடை வியாபாரங்களை தேவன் ஆசீர்வதியும் பெருக பண்ணுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். கடன் வாங்கினவர்கள் திரும்ப கொடுக்கறதுக்கு நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி உதவி செய்யுங்க அப்பா. யாரெல்லாம் நோக்கி பாக்குறாங்களோ ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா எங்க தேசத்துல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் மழை பெஞ்சு சில அழிவுகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறதே ஆண்டவரே. ஜனங்கள் கதறி கொண்டிருக்கிறார்களப்பா. இந்த இலங்கையில இருக்கிற ஆண்டவரே ஜனங்களுடைய ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே குற்றம் குறைகளை மன்னிச்சு அவர்களுக்கும் மனம் இறங்குங்கப்பா. அவர்களுக்கு உதவி செய்யுங்க ஏசாப்பா. ஆண்டவரே இதை போல வட இந்தியாவிலே நாங்க பாக்குறோம் ஐயா. ஆண்டவரே உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய மாநிலத்துல ஆண்டவரே அப்பா வீணான அப்படி ஆண்டவரே வெள்ளம் ஆண்டவரே பெரிய சேதங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. உள்ள நோய்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாள் இந்த மாசம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இந்த பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.